الحمد لله الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه الذين وفوا عهده. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله والذين معه. وقال رسول الله صلى الله عليه وسلم: أصحابي كالنجوم، اقتديتم اهتديتم. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ஏக வல்லவனாம் அல்லாஹ் ஒருவனையே போற்றி புகழ்ந்தவனாக, அல்லாஹு தாலாவுடைய சலாத்தும் சலாமும் நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களால் வார்த்தெடுக்கப்பட்ட அல்லாஹ்வால் திருமறையில் புகழாரம் சூட்டப்பட்ட சத்தியசீலர்களான சஹாபா பெருமக்கள் மீதும், அவர்கள் வழிவந்த தாபியீன்கள், தபா தாபியீன்கள், முஃபஸ்ஸிரீன்கள், முஹத்திசீன்கள், இமாம்கள், ஃபுகஹாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள் மீதும், வாழ்ந்து மறைந்த மற்றும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிமான ஆண் பெண் சகோதர சகோதரிகள் அனைவரின் மீதும் அல்லாஹு தாலாவுடைய சலாத்தும் சலாமும் என்றென்றும் குறைவின்றி நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹு தாலாவுடைய கண்ணியத்திற்கும் பேரன்புக்கும் உரிய நல்லடியார்களே, அல்லாஹு தாலா நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய பேருபகாரங்களில் ஒரு மிக முக்கியமான உபகாரம் பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய உம்மத்தில் நம்மை ஆக்கியது. வசந்தம் பொங்கும் இந்த மாதத்தில் பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி பல்வேறு தகவல்கள் பல்வேறு விதங்களில் நாம் செவியுற்று கொண்டிருக்கின்றோம், பேசிக்கொண்டிருக்கின்றோம், உணர்ந்து கொண்டிருக்கின்றோம். என்றாலும் பூர்த்தி அடையவில்லை. பெருமானாரை பற்றி அறிந்து கொள்வதோ, பெருமானாரை பற்றி தெரிந்து கொள்வதோ பூர்த்தி அடைந்ததா, திருப்திக்குரியதாக ஆகிவிட்டதா என்ற கேள்வியை முன்மொழிந்தால் இல்லை என்ற பதில்தான் வரும். ஏனென்றால் நம்முடைய பார்வையும் நம்முடைய சிந்தனையும் குறைகள் உள்ளது. குறை கண்ணால் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நாம் நிறைவாக காண முடியாது. பெருமானாரை நாம் காண வேண்டும் என்றால், பெருமானாரை நாம் உணர வேண்டும் என்றால், பெருமானாரை முழுவதுமாக நாம் கிரகிக்க வேண்டும் என்றால் சஹாபாக்களுடைய கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டும். ஏன்னா சஹாபாக்கள் மட்டும்தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை எப்படி பார்க்க வேண்டுமோ அப்படி பார்த்தவர்கள், எப்படி பின்பற்ற வேண்டுமோ அப்படி பின்பற்றியவர்கள், எப்படியெல்லாம் அவர்களுக்கு கண்ணியம் செலுத்த வேண்டுமோ அப்படியெல்லாம் கண்ணியம் செலுத்தியவர்கள். ஆக சஹாபாக்கள் தான் நமக்கு முன்மாதிரி நபியை காண்பதற்கும் நபியை அறிந்து கொள்வதற்கும் நபியை புரிந்து கொள்வதற்கும். இதை நாம் சொல்கின்றோமா என்றால் அல்ல. அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில் இப்படி சொல்லி காட்டுவான், பைன் ஆமனு பிமிஸ்லி மா ஆமன்தும் பி ஃபகத் இஹ்ததௌ. இந்த சஹாபாக்கள் எப்படி ஈமான் கொண்டுள்ளார்களோ அதுபோன்று ஈமான் கொண்டால் ஃபகத் இஹ்ததௌ, வெற்றி அடைவீர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில் குறிப்பிடுகின்றான். முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் வல்லதீன மஅ, மிக அற்புதமான ஒரு வசனம். சுஹைல் இப்னு அம்ரு அப்படின்ற ஒரு கயவன் இருந்தான். ஹுதைபியா உடன்படிக்கை நடந்து கொண்டிருக்கின்றது. பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களிலிருந்து தன்னுடைய சகோதரர் மருமகள் ஹஜ்ரத் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை எழுதுவதற்காக நியமித்திருக்கின்றார்கள். அவர்கள் எழுதும்போது முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற வாசகத்தை எழுதினார்கள். இந்த சுஹைல் இப்னு அம்ர் என்பவன் அதை நிராகரித்தான். இதை ஏற்றுக்கொள்ள நாங்கள் தயாராக இல்லை. முஹம்மது அல்லாஹ்வுடைய தூதுவர் என்று நாங்கள் ஏற்றுக்கொண்டிருந்தால் இவ்வளவு நீண்ட காலம் பிரச்சனை வர வேண்டிய அவசியமே இல்லை. அதனால் அதை அழித்து விடுங்கள் என்று சொல்லும்பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை ஏற்றுக்கொண்டார்கள். ஹஜ்ரத் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எழுத்திலும் கூட ரசூலுல்லாஹ் என்பதை அழிக்க மனம் வரவில்லை. நபியே அழித்தார்கள். முஹம்மது இப்னு அப்துல்லா என்று எழுதினார்கள். நன்று நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், அந்த கயவன் அன்று ரசூலுல்லாஹ் என்று எழுத விடவில்லை. கியாம நாள் வரையிலும் அல்லாஹ் திருமலையில் ரசூலுல்லாஹ் என்பதை சேர்த்தே எழுதிவிட்டான். வெறும் முஹம்மதுன்னு எங்கேயுமே சொல்லப்படுறது கிடையாது, அதற்கான தகுதியும் யாருக்கும் கிடையாது. முஹம்மதுர் ரசூலுல்லாஹ்.
அப்படி ஒரு அற்புதமான வசனம். இந்த ஆயத்துல இப்போ நான் ஓதிய இந்த பகுதியில் மட்டும் மிக முக்கியமான மூன்று விஷயங்களை அல்லாஹ் தஆலா பதிவு செய்திருக்கின்றான். முஹம்மது ராத்துர் ரசூல், ரசூல் அக்வாலுர் ரசூல், வல்லதீன மஅ அஸ்ஹாபுர் ரசூல். முதலாவது முஹம்மது ராத்துர் ரசூல்னா என்ன? தலைமுடியிலிருந்து கால் நகம் வரை பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய உயிரும் உடலுமாக இருக்கின்றார்களே, இது தாத்து. இதை ஏற்றுக்கொள்வது ஈமான். இது அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய மிக முக்கியமான கொள்கை. இரண்டாவது ரசூலுல்லா அக்வாலுர் ரசூல், பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதையெல்லாம் முன் மொழிந்தார்களோ, எதையெல்லாம் இந்த உம்மத்தினருக்கு வழிகாட்டினார்களோ அதையெல்லாம் ஏற்றுக்கொள்வதும் ஈமான். மூன்றாவது வல்லதீன மஅ அஸ்ஹாபுர் ரசூல், பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சஹாபாக்களை ஏற்றுக்கொள்வதும் ஈமான். இந்த மூன்றும் ஒன்றிணைந்தால் மட்டும்தான் நம்முடைய ஈமான் பரிபூர்ணமாகும், ரசூலை உண்மையாக ஏற்றுக்கொண்டவர்களாக ஆக முடியும். அஸ்ஹாபுர் ரசூல், பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சஹாபாக்கள் என்று சொல்லும் பொழுது சஹாபா பெருமக்களும் உள்ளே வந்து விடுவார்கள். அஸ்ஹாபுர் ரசூல். அஸ்வாஜுர் ரசூல், பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய மனைவியர்கள், இந்த உம்மத்து முஸ்லிமாக்களுடைய தாய்மார்கள் எல்லோருமே உள்ளே வந்து விடுவார்கள். மூன்றாவது அவுலாதுர் ரசூல், பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஆண் மக்கள் பெண் மக்கள் அந்த வம்சாவழி எல்லோருமே அதில் வந்து விடுவார்கள். ஆக இதில் சூட்சுமம் என்னவென்றால், பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு எந்த விதத்தில் தொடர்புடையவர்களாக இருந்தாலும் சஹாபாக்கள் இருக்கின்றார்கள், இரத்த உறவு அல்ல, ஆனால் நபியை இஷ்கு கொண்டதின் காரணமாக, நபியின் மீது உண்மையான பற்று கொண்டிருந்ததின் காரணமாக சஹாபாக்களாக மாறி போனார்களே, அவர்களை ஏற்றுக்கொண்டால்தான் ஈமான் பரிபூர்ணமாகும். நபியோடு இரத்த உறவு இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்கட்டும், அல்லது சம பங்காக இருக்கக்கூடிய மனைவியர்களாக இருக்கட்டும், இவர்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் ஒரு முஃமின் முஃமின் என்ற பட்டியலுக்குள்ளே வருவான். இந்த சஹாபாக்களை பற்றி ஐந்து விஷயங்கள் அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய அகீதா உண்டு, நிறைய உண்டு. இந்த ஐந்து விஷயங்கள் மிக முக்கியமானது. முதலாவது முஃமின் அஸ்ஹாபுர் ரசூல், பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஒவ்வொரு சஹாபியும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் சிறியவர்களாக இருந்தாலும் ஒவ்வொரு சஹாபியும் முஃமின். எப்பேற்பட்ட ஈமான் தெரியுமா அவர்களிடத்தில் இருந்தது? முஃமினுன் காமிலுன், பரிபூர்ணமான ஈமான் கொண்ட முஃமின் என்றால் அது சஹாபாக்கள் மட்டும்தான். நாமெல்லாம் பெயரளவில் முஃமின்களாக இருக்கின்றோமே தவிர பரிபூர்ணமான ஈமான் நம்மிடத்தில் வரவில்லை.
பரிபூர்ணமான ஈமான் என்றால் சஹாபாக்களுடைய ஈமான். அதுபோன்று ஈமான் நம்மிடத்தில் வந்தால்தான் நாமும் முஃமின், இன்சான், மனிதன் என்ற அந்த சொல்லுக்குரியவர்களாக ஆக முடியுமே தவிர அதுவரையிலும் நாம் பரிபூர்ணம் அடையாத மனிதன் என்ற சொல்லுக்கு தகுதி இல்லாதவர்களாகத்தான் வாழ்ந்து கொண்டிருப்போம். அதனால்தான் பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் தாலா வஹியின் மூலமாக ஆயத்தில் அறிவிக்கின்றான், இந்த சஹாபாக்களுடைய ஈமான் எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னா, இவர்களை போன்று யார் ஈமான் கொண்டாலும் அவர்கள் வெற்றி அடைந்து விடுவார்கள் என்பதாக அல்லாஹ் தாலா வாக்களிக்கின்றான். சஹாபாக்களை போன்று ஈமான் இருந்தால் தோல்வியோ வழி கேடோ வழி தவறுதலோ குஃப்ரோ ஷிர்கோ இருக்க வாய்ப்பே இல்லை. அல்லாஹ் கொடுத்த அங்கீகாரம். இரண்டாவது ஹுஜ்ஜத். அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்தின் அடிப்படையில் நாம் சஹாபாக்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய இரண்டாவது விஷயம் ஹுஜ்ஜத். சஹாபா பெருமக்களே ஆதாரம்தான். இந்த ஷரீஅத்திற்கு அல்லாஹ் திருமறையில் எதை சொன்னானோ அது முதல் ஆதாரம். இரண்டாவது, பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை சொன்னார்களோ செய்தார்களோ அங்கீகரித்தார்களோ அது ஷரீஅத்தாக ஆகிவிடும். இது அல்லாஹ்விற்கும் ரசூலுக்கும் உண்டான மிகப்பெரிய அந்தஸ்து. ஆனால் அந்த ரசூலை, அந்த அல்லாஹ்வை விளங்கி வழிபட்டு கட்டுப்பட்டு வாழ்ந்ததின் காரணமாக சஹாபாக்களுடைய செயல் கூட ஷரீஅத்தாக மாறிவிடுகின்றது. ஹஜ்ரத் இமாம் புகாரி ரஹ்மஹுல்லாஹு தஆலா தன்னுடைய பிரசித்தி பெற்ற அந்த ஹதீஸ் கிரந்தத்தில் ஒரு தலைப்பை இவ்வாறு கொண்டு வருவார்கள். ஒரு தந்தை தன்னுடைய மகளை தன்னுடைய கட்டை விரலாலோ அல்லது கைகளாலோ குத்துவது ஜாயிஸா ஜாயிஸ் இல்லையா? சும்மா கெல்றது அல்லது குத்துறது ஜாயிஸ் என்பதற்கு அவர்கள் கொண்டு வந்த ஆதாரம் குர்ஆனுடைய ஆயத்து கிடையாது. ஜாயிஸ் என்பதற்கு அவர்கள் கூறிய ஆதாரம் ஹதீஸு கிடையாது. ஜாயிஸ் என்பதற்கு அவர்கள் சொன்ன விஷயமே அஸ்ஹாபுர் ரசூல் ஹஜரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றியும் அஸ்வாஜுர் ரசூல் ஹஜரத் ஆயிஷா அம்மா சித்தீக்கா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றியும் தான். சஹாபியினுடைய செயலும் ஷரீஅத்தாக மாறும், ஷரீஅத்தில் அனுமதிக்கப்பட்டதாக மாறும். ஒரு முறை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு ஆயிஷா அம்மையார் ஒரு பிரயாணத்தில் சென்றிருந்தார்கள். ஒரு இடத்தில் தங்கியிருக்கும் பொழுது கழுத்து மாலை நெக்லஸ் காணாமல் போய்விட்டது. இதை தேடுவதற்காக சஹாபாக்கள் எல்லாம் சென்று கொண்டிருந்த சமயத்தில் நேரம் கடந்து விட்டது. ஒது செய்து தொழுவலாம் என்று பார்த்தா அந்த இடத்துல தண்ணி கிடையாது. சஹாபாக்கள் எல்லாம் ஹஜரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல போய், உங்க மகளால் இப்படி ஒரு சூழலுக்கு நம்ம தள்ளப்பட்டோம் என்று கூறியதனால் அபூபக்கர் ரலியல்லாஹு நேராக தன்னுடைய மகளத்தில் செல்கின்றார்கள்.
பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா அம்மையாருடைய மடியில் படுத்திருக்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு நபியினுடைய தூக்கமும் கலையக்கூடாது, அதே போன்று ஆயிஷாவை கண்டிக்கவும் என்ற அந்த சிந்தனையில் சென்று இடுப்பில் கை வைத்து குத்தி உன்னால் தான் இப்படி ஆனது என்பதாக குறிப்பிட்டார்கள். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு தந்தைக்கு இது ஜாயிஸ் என்பதற்கு காட்டிய ஆதாரம் குர்ஆனையோ ஹதீஸையோ அல்ல, ஹஜரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, ஹஜரத் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வரலாற்றை தான். அதுதான் சஹாபாக்களுடைய அந்தஸ்து. ஹஜரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மரணத் தருவாயில் சஹாபா பெருமக்களுக்கெல்லாம் வசியத்து செய்கின்றார்கள், நான் மரணம் எய்து விட்டால் எனக்கு செய்ய வேண்டிய எல்லா காரியங்களையும் குளிப்பாட்டுவது, கஃனிடுவது, என்னென்ன செய்யணும் எல்லாமே செஞ்சிருங்க. அனைத்தும் செய்துவிட்டு பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய ரவுதாவுக்கு முன்னால் வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு சலாம் சொல்லி அனுமதி கோருங்கள், நான் அங்கு அடக்கம் செய்யப்படுவதற்கு நபி அவர்களின் தரப்பிலிருந்து அடக்கம் செய்வதற்கு அனுமதி வந்தால் அடக்கம் செய்யுங்கள், இல்லைன்னா அங்க வேண்டாம் அப்படின்னு. எல்லாம் முடிந்தது. பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுதாவுக்கு முன்னால் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஜனாசா வைக்கப்பட்டு கேட்கப்படுகின்றது, அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ், இதோ உங்களுடைய தோழர் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு இங்கு நாங்கள் அடக்கம் செய்வதற்கு அனுமதி இருக்கின்றதா என்று கேட்ட மாத்திரத்தில் ரவுதாவுடைய இரு கதவுகளும் திறந்தது. உள்ளிருந்து பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மொழிந்தது எல்லோருடைய காதுக்கும் கேட்டது, ஹபீபை ஹபீபோடு சேர்த்து விடுங்கள் என்பதாக. இங்க குர்ஆன் வந்ததா ஹதீஸ் வந்ததா என்றால் இல்லை. ஒரு சஹாபியினுடைய சொல் ஆதாரமாக, ஒரு சஹாபியினுடைய செயல் ஆதாரமாக மாறிவிட்டது, ஷரியத்தாக ஆகிவிட்டது. அஹ்லு பைத்துகள் பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்பத்தார்கள். முஸ்னத் இமாம் ஜெயித் என்ற ஒரு ஹதீஸ் கிதாப் உண்டு. இந்த ஹதீஸ் கிதாபினுடைய மிகப்பெரிய ஒரு சிறப்பு என்னவென்றால், அதில் அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர்கள் எல்லோருமே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார்கள். ஒரு சங்கிலி தொடர் இருக்கும் அல்லவா, ஜெயிது இப்னு அலி இப்னு ஹுசைன் இப்னு அலி, அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய கொள்ளு பேரர் ஹதரத் ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த கிதாப் முழுக்க இருக்கக்கூடிய ஹதீஸினுடைய சனது இதுதான். இந்த ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வம்சாவழியில் வந்த திருப்பேரர். ஹதரத் இமாம் அபூ ஹனீஃபா அவர்களுடைய உஸ்தாதாகவும் இருக்கக்கூடியவர். ஹதரத் இமாம் ஜாஃபர் சாதிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் உஸ்தாத்.
நம்ம தராவீஹ் தொழுவுறமே இருபது ரக்காத்து, இரண்டு ரக்காத்துக்கு ஒரு முறை சலாம் சொல்கின்றோம், நான்கு ரக்காத்துக்கு ஒரு முறை இடைவெளி விடுகின்றோம். இவ்வாறாக இருபது ரக்காத்து தொழுகை முடிந்து சற்று இடைவெளி விட்டு மூன்று ரக்காத்துகள் வித்திரு தொழுகின்றோமே, இதற்கான ஆதாரம் யார் சொன்னார்கள் என்று எதிர்பார்க்கின்றீர்கள்? அஹ்லு பைத், பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார்கள் சொன்னதுதான் ஆதாரம். ஹஸரத் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய பாட்டனார் ஹஸரத் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை சொன்னதாக அதில் தெளிவாக பதிவு செய்வார்கள். அப்ப அஹ்லு பைத் சொல்லிவிட்டால் அதுவும் ஆதாரமாக மாறிவிடும். இதுதான் அஸ்ஹாபுர் ரசூல், அஸ்வாஜுர் ரசூல், அவுலாதுர் ரசூலுடைய தரம் இது. மூன்றாவதாக மியார். மியார்னா என்னன்னா, சஹாபா பெருமக்கள் எப்படி ரசூலை நேசித்தார்களோ, சஹாபா பெருமக்கள் எப்படி அல்லாஹ்வை வணங்கினார்களோ, சஹாபா பெருமக்கள் எப்படி ஷரீஅத்தை பேணி வாழ்ந்தார்களோ அதுபோன்று நாமும் வாழ வேண்டும். மீறி நம் தரப்பிலிருந்து ஏதேனும் தவறோ குற்றமோ பாவமோ இழைந்து விட்டால் அந்த சஹாபா பெருமக்கள் எப்படி உண்மையாக தௌபா செய்தார்களோ அப்படி தௌபா செய்ய வேண்டும். இதுதான் மியார். சஹாபாக்கள் எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை எப்படி நேசித்தார்கள்? முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று சொல்லும் பொழுது நான் குறிப்பிட்டேன், முஹம்மது என்றால் தாத்துர் ரசூல், நபியினுடைய அங்கங்கள் எல்லாம் உள்ளடக்கிய அந்த உடல் அமைப்புக்கு தாத்துர் ரசூல்னு சொல்வோம் அல்லவா, அதையும் கூட அந்த சஹாபா பெருமக்கள் எந்த அளவுக்கு நேசித்தார்கள் தெரியுமா? ஹஜரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுவார்கள், ஒரு முறை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு நாங்கள்லாம் அமர்ந்திருந்தோம். ஒரு கிராமவாசி வந்தார். வந்து, யா ரசூலுல்லாஹ் மத்தஸ்ஸா, கியாமத் எப்பொழுது வரும் அப்படின்னு. பெருமானார் திருப்பி கேட்டாங்க, கியாமத்திற்கு நீ தயாரிப்பெல்லாம் செஞ்சிட்டியாப்பா, எந்த தைரியத்தில் கேட்கிற என்ற தோணியில் கேட்க அந்த சஹாபி, அந்த கிராமவாசி சொன்னார், நான் பெரிதாக கூடுதலாக எந்த அமலையும் செய்யவில்லை, என்னிடத்தில் இருக்கக்கூடிய அமல் எல்லாம் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் நேசிப்பது மட்டும்தான் என்று குறிப்பிட, அப்பொழுதுதான் பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரசித்தி பெற்ற இந்த வாசகத்தை கூறினார்கள், அல் மர்உ மஅ மன் அஹப்ப, யாரை நேசிக்கின்றாரோ அவரோடு தான் அவர் சுவனத்தில் இருப்பார் என்று ஹஸரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு குறிப்பிடுவார்கள். எத்தனையோ ஹதீஸுகளை, எத்தனையோ விஷயங்களை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நாங்கள் கேட்டிருந்தாலும் இந்த வாசகம் அல் மர்உ மஅ மன் அஹப்ப என்று குறிப்பிட்டார்களே, அதில் வந்த அந்த சந்தோஷம், அதில் கிடைத்த அந்த ஆனந்தம் வேறு எந்த ஹதீஸிலும் எங்களுக்கு கிடைக்கலன்னு சொன்னாங்க. ரசூலை அந்த அளவுக்கு நேசித்தார்கள். ஹதரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு முறை தன்னுடைய அடிமையோடு சென்று கொண்டிருக்கின்ற சமயத்தில் வழியில் திடீரென்று ஒரு கல் வருகின்றது. அந்த கல்லில் தானாக சென்று முட்டிக்கொண்டு கீழே விழுந்து மீண்டும் எழுந்து அமர்ந்து பயணம் செய்கின்றார்கள். அந்த அடிமைக்கு ஆச்சரியம், ஏதோ தெரியாம நடக்குது, தற்செயலாக நடக்குது என்றால் ஏற்றுக்கொள்ளலாம். அறிந்தே தானாக முன் வந்து கல்லில் இடித்து கொண்டு கீழே விழுந்து மீண்டும் எழுந்து செல்ல வேண்டிய அவசியம் என்ன என்பதாக கேட்ட பொழுது ஹஜ்ரத் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிட்டார்கள், பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு ஒரு சமயத்தில் இப்படி நான் வந்தேன். நபி அவர்கள் இந்த வழியாக சென்று கொண்டிருக்கும் போது அறியாமல் அந்த கல்லில் முட்டி இடித்து பெருமானார் கீழே விழுந்தார்கள், மீண்டும் எழுந்து சென்றார்கள். அந்த இடத்தை நான் கடந்து செல்லும் பொழுது என்னுடைய ஹபீப் நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் விழுந்த இடத்தில் நான் விழாமல் செல்வது, என்னுடைய ஹபீப் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கால் தடுக்கிய இடத்தில் கால் தடுக்காமல் செல்வது இந்த உமருக்கு பொருத்தமானதல்ல, அது சரியானதல்ல என்று நான் அறிந்தே இவ்வாறு செய்தேன் என்பதாக குறிப்பிட்டார்கள். இது சுன்னத்தல்ல, தற்செயலாக நடந்த நிகழ்வை பின்பற்ற வேண்டிய அவசியம் ஷரியத்தில் கூறப்படவில்லை. ஆனாலும் நபியை அந்த அளவிற்கு நேசித்ததின் காரணமாக அதை கூட சஹாபாக்கள் விட்டு வைக்கவில்லை. இதுதான் மியார், அப்படி நேசிக்கணும். நான்காவதாக மஹஃபூத். சஹாபா பெருமக்கள் தொடர்பாக நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம் நான்காவது மஹஃபூத், பாவங்களிலிருந்து பாதுகாக்கப்பட்டவர்கள். நபிமார்கள் மஅசூம், பாதுகாப்பு பெற்றவர்கள், ரெண்டுக்குமே ஒரே அர்த்தம்தான். வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நபிமார்கள் மூலமாக அல்லாஹ் தாலா பாவம் ஏற்பட விடுவதில்லை. சஹாபாக்கள் மூலம் பாவம் நடந்து விட்டால் அவர்களுடைய பட்டோலையில் அது இருக்க விடுவதில்லை. வித்தியாசம் தெரியுதுங்களா? நபிமார்களின் மூலமாக பாவங்களை ஏற்பட விடுவதில்லை. சஹாபாக்கள் மூலமாக பாவம் நிகழ்ந்தாலும் அவர்களுடைய பட்டோலையில் அதை இருக்க விடுவதில்லை. அந்த சஹாபாக்கள் அப்படிப்பட்டவர்கள். ஹஜ்ரத் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மிக பிரசித்தி பெற்ற ஒரு சஹாபி, ஷாயிருர் ரசூல், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய கவிஞர் பெருமகனார் அவர். ஆனால் அவர்களும் கூட ஹஜ்ரத் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை பற்றி முனாஃபிகீன்கள்லாம் அவதூறு பரப்பிய பொழுது உண்மை என நம்பி அவதூறு பேசியவர்கள் தான், பாவம் நிகழ்ந்தது தான். ஆனால் பாவியா என்றால் இல்லை. அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு எப்பேற்பட்ட அந்தஸ்து கொடுத்து விட்டான் என்றால், அஸ்ஹாபு பத்ர், பத்ரில் கலந்து கொண்டதின் காரணமாக அவர்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து விட்டதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டு விட்டார்கள். பாவம் நிகழலாம், ஆனால் அந்த பாவம் பட்டோலையில் இடம் பெறாதவாறு அல்லாஹ் தஆலா ஆக்கிவிட்டான். அப்பேற்பட்ட சிறப்பிற்குரியவர்கள் மஹஃபூதீன்கள்.
நிறைவாக ஐந்தாவது விஷயம் என்னவென்றால், பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வார்த்தெடுத்த இந்த சஹாபாக்களுக்கு இதைவிட உயர்ந்த அந்தஸ்து எந்த உம்மத்துக்கும் கிடைத்திருக்க வாய்ப்பே கிடையாது. என்ன? சஹாபா பெருமக்கள் எல்லோரும் ஒரு கருத்தில் ஒன்று கூடிவிட்டால், ஒரு மசாலா இருக்கு, ஒரு சட்டம் இருக்கு, ஷரீஅத்து சார்ந்த ஒரு கவுல் இருக்கு, அதில் சஹாபா பெருமக்கள் எல்லோரும் ஒருமித்த கருத்துடையவர்களாக ஆகிவிட்டால் இதனுடைய தரம் என்ன தெரியுமா? ஒரு நபி சொன்னது போன்று. அல்லாஹ் சொன்னால் ஷரீஅத்து, நபி சொன்னால் ஷரீஅத்து. அந்த நபியினுடைய தரத்திற்கு நிகராக சஹாபா பெருமக்கள் எல்லோரும் ஒன்று கூடி ஒரு சட்டத்தை முன்மொழிந்தால் வந்துவிடும். அப்பேற்பட்ட அந்தஸ்தை பெற்றவர்கள் தான் இந்த சஹாபாக்கள். ஆக அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தில் குறிப்பிடுவது முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் வல்லதீன மஅஹு. முஹம்மது ராத்துர் ரசூலையும் நீங்கள் நேசிக்க வேண்டும், அதுதான் ஈமான். ராத்துர் ரசூலை நேசித்தவர்கள் சுவனவாசிகளாக ஆகிவிடுவார்கள். ரசூலுல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வழிமுறையை நேசிக்க வேண்டும், அதுதான் ஈமான். அதை நேசித்தவர்கள் சுவனவாசிகளாக ஆகிவிடுவார்கள். வல்லதீன மஅஹு, சஹாபா பெருமக்கள், அஸ்ஹாபுர் ரசூல், அஸ்வாஜுர் ரசூல், அவுலாதுர் ரசூல், எல்லோரையும் நேசிக்க வேண்டும், அதுதான் ஈமான். அவர்களை நேசித்தால் அவர்கள் சுவனவாசி என்பது அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினுடைய மிக தீர்க்கமான முடிவு. ஆனால் நாம் அந்த சஹாபாக்களை பற்றி என்ன தெரிந்து வைத்திருக்கின்றோம்? பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒற்றை வரியில் இப்படி குறிப்பிட்டார்கள், அஸ்ஹாபி கன் நுஜூம், என்னுடைய சஹாபா பெருமக்கள் எல்லோருமே நட்சத்திரத்தை போன்றவர்கள். அவர்களில் யாரையேனும் ஒரே ஒரு சஹாபியை நீங்கள் பின்பற்றி உங்களுடைய வாழ்க்கை அமைத்து கொண்டாலும் கூட நீங்கள் நேர்வழியை பெறுவதோடு மட்டுமல்லாமல் வெற்றியையும் அடைவீர்கள் என்பதாக உத்தரவாதம் பெருமானார் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தந்திருக்கின்றார்கள். அப்படி என்றால் ரசூலை நீங்கள் நேசிக்க வேண்டும் என்றால் முதலில் சஹாபியை நேசித்தாக வேண்டும். ரசூலை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முதலில் சஹாபியை தெரிந்து கொள்ளாக வேண்டும். ரசூலை நீங்கள் அடைய வேண்டும் என்றால் முதலில் சஹாபியை நீங்கள் அடைய வேண்டும் என்ற பாடத்தை நாம் உணர வேண்டும். அல்லாஹு தாலா நமக்கு இந்த வசனங்களை எல்லாம் புரிந்து சஹாபா பெருமக்கள் எப்படி பெருமானாரை ஈமான் கொண்டார்களோ, எப்படி நேசித்தார்களோ, எப்படி அல்லாஹ் ரசூலுக்காக தன்னை அர்ப்பணித்தார்களோ, அப்படிப்பட்ட பாக்கியத்தை பெற்ற நல்லடியார்களாக நம் அனைவரையும் ஆக்கி தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.